வணக்கம் சகோதரர்களே, நீங்கள் பார்க்கிறது SK EDUCATION MP. இங்கு எதுவும் காற்றில் தூக்கி எறியப்படாது. ஆவணங்கள், உத்தரவுகள், நிலைமைகள் ஆகியவற்றின் அடிப்படையில்தான் பேசப்படும். இன்று பேசப்படும் விஷயம் ஒரு மாநிலத்தின் பிரச்சனை மட்டும் அல்ல, நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் பிரச்சனை. TET கட்டாயம் செய்யப்பட்டதை எதிர்த்து 10 மாநில ஆசிரியர் அமைப்புகள் ஒன்றாக பெரிய முடிவெடுத்துள்ளன. அது என்னவென்றால், டெல்லியில் மிகப்பெரிய பேரணி. ஆனால் கதை இங்கிருந்து சுவாரஸ்யமாகிறது. பேரணியின் கதை: அனுமதி கிடைத்தது, ரத்து செய்யப்பட்டது, இப்போது என்ன? லக்னோவில் தொடங்கிய விவாதம் இன்று டெல்லியின் தெருக்களில் ஒலிக்கிறது. TFI, TeacherFederationOfIndia, December 5 அன்று டெல்லியில் பேரணி நடத்துவதாக அறிவித்தது. ஆனால் கடைசி நேரத்தில் டெல்லி போலீஸ் அனுமதியை ரத்து செய்துவிட்டது. அதன் விளைவு, நாடு முழுவதும் ஆசிரியர்களில் கடும் அதிருப்தி. TFI தேசிய தலைவர் டாக்டர் தினேஷ் சந்திரா சர்மா கூறுகிறார், அமைப்பு குறைந்த எண்ணிக்கை பேரணி அல்ல, நாடு முழுவதும் உள்ள ஆசிரியர்களை டெல்லிக்கு கொண்டு வரும். ஆனால் மறக்காதீர்கள், பெரிய கூட்டம், அரசியல் சூழ்நிலை, போலீஸ் அனுமதி. இந்த போராட்டம் இப்போது யுத்தித்திறன் கேட்கிறது. புதிய தந்திரம்: பாராளுமன்றத்தை சுற்றுவது இல்லை, எம்பிக்களை சுற்றுவது. TFI மீண்டும் போலீசிடம் அனுமதி கோரியுள்ளது. ஆனால் இதற்கிடையில் புதிய போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 5 முதல் 7 வரை ஒவ்வொரு மாவட்டம், ஒவ்வொரு தொகுதி, ஒவ்வொரு பிரிவிலும் ஆசிரியர்கள் தங்கள் எம்பிக்கள் மூலம் பிரதமருக்கு அனுப்பப்படும் மனுவை சமர்ப்பிப்பார்கள். அந்த மனுவில் இரண்டு முக்கிய கோரிக்கைகள் இருக்கும். RTE முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு TET கட்டாயமாக்க வேண்டாம். இந்த பிரச்சனை பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தில் எடுத்துரைக்கப்பட வேண்டும். சுருக்கமாக, டெல்லி பேரணியை தடுத்தால் இப்போது பேரணி எம்பிக்களின் வீட்டு வாசலில் நடக்கும். ஆசிரியர்கள் ஏன் கோபத்தில் உள்ளனர்? இது பேரணி ரத்து குறித்த கோபம் மட்டுமல்ல, இதற்கு பின்னால் ஒரு ஆழமான உணர்வு உள்ளது. பல வருடங்களுக்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள், பல ஆண்டுகளாக பணியாற்றும் ஆசிரியர்கள். இப்போது திடீரென்று சொல்லப்படுகிறது, TET தேர்வு பெறுங்கள், அப்போதுதான் ஆசிரியராம். இதற்காகவே 10 மாநில அமைப்புகள் ஒன்றிணைந்துள்ளன. இதற்காகவே TFI மற்றும் UP ஆரம்ப ஆசிரியர் சங்கம் திட்டமிட்டு கூட்டம் நடத்தியுள்ளது. 10 மாநில ஆசிரியர்கள் ஒன்றாக குரல் கொடுத்தால் அது போராட்டம் அல்ல, அது தேசிய பிரச்சனை. அடுத்து என்ன? டெல்லி போலீஸ் அனுமதி வழங்கும் போது புதிய தேதி அறிவிக்கப்படும். ஆனால் ஒன்று தெளிவு, இது இனி ஒரு பேரணி மட்டுமல்ல, இது கொள்கை போராட்டம். TFI தெளிவாக கூறியுள்ளது, RTE முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு TET விதி பொருந்தாது.
இந்த வாதம் பாராளுமன்றத்தில் வைக்கப்படும். இந்த வாதத்துக்கு நாடு முழுவதும் ஆசிரியர்கள் ஆதரவு அளிக்கின்றனர். கல்வி என்பது புத்தக கணக்கு மட்டுமல்ல. கொள்கைகள் மாறும்போது அதன் தாக்கம் பள்ளியில் மட்டுமல்ல, ஆசிரியரின் குடும்பம், வாழ்க்கை, மனநிலை அனைத்திலும் தெரியும். இன்று நடக்கும் இயக்கம் பதவி போராட்டம் அல்ல, மரியாதை போராட்டம். இந்த போராட்டத்தின் உண்மையான ஆயுதம் குரல். உங்கள் வீடியோக்கள், ஆவணங்கள் மற்றும் உங்கள் ஒற்றுமை. SK education MP உங்கள் உண்மையான குரலை எப்போதும் வெளியில் கொண்டு வரும். வீடியோவை பகிருங்கள், குரலை பரப்புங்கள். ஏனென்றால் இது டெல்லியின் பிரச்சனை அல்ல, இந்த நாட்டு ஒவ்வொரு ஆசிரியரின் பிரச்சனை.